திமுகவில் மூத்த அமைச்சர்களின் வருமானத்தை விட அதிகப்படியான சொத்து சேர்த்துள்ள வழக்கை இன்று உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இந்த வழக்கை விசாரணை செய்ய வேண்டுமா அல்லது இந்த வழக்கை வேறொரு நீதிபதி கிட்ட மாற்றணுமா அப்படின்றதுக்கு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் முடிவெடுத்துக் கொள்ளலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி இந்த வழக்கை யார் விசாரணை செய்ய போறாங்க அப்படின்றதுக்கு அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியே இருக்கு. திமுக அமைச்சர்கள் தவறு செய்துவிட்டு எப்படியாவது இந்த மாதிரியான வழக்கில் இருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்கு பல விதமான முயற்சிகளில் ஈடுபட்டாங்க. அத்தனை முயற்சிகளையும் தவிடுபொடியாக்கி இந்த வழக்கை யார் நடத்தினார்களோ அதே நீதிபதி தான் மீண்டும் இந்த வழக்கை நடத்த போறாங்க. திமுக அமைச்சர்கள் இந்த ஊழல் வழக்கு வேறொரு நீதிபதி கிட்ட போச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு இருக்கக்கூடிய அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி எப்படியாவது ஜாமீன் வாங்கிடலாம், ஒருபோதும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள்கிட்ட இந்த வழக்கு போயிடக்கூடாது என்பதற்காக பல முயற்சிகள் ஈடுபட்டுமே அந்த முயற்சிகள் எல்லாமே தற்சமயம் வீணாதான் போயிருக்கு. ஏன்னா இந்த வழக்கை யார் நடத்தினார்களோ அதே நீதிபதியான நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்களே இந்த வழக்கை மீண்டும் விசாரணை செய்வார் என அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாயிருக்கு. பிப்ரவரி 7ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு காலையில 11 மணியிலிருந்து திமுக அமைச்சர்களின் ஊழல் வழக்கு என்னென்னலாம் தவறு செஞ்சாங்க, இதற்கு என்ன மாதிரியான போலியான ஆவணங்கள் கொடுத்திருக்காங்க, வழக்கில் இருந்து தப்பிப்பதற்கும் சரி தனக்கு சாதகமாக தீர்ப்பு வருவதற்கும் சரி என்ன மாதிரியான பொய்யான வார்த்தைகளை சொல்லி தப்பிக்க முயற்சி பண்றாங்க அப்படின்ற அனைத்து விதமான ஆவணங்களையும் உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தன்னுடைய மேசையின் மீது ஆவணங்களை பட்டியலிட்டு அடுக்கி வைத்திருப்பதாக அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாயிருக்கு. குறிப்பாக திமுகவில் KKSSR Ramachandran, Thangam Thennarasu, I Periyasamy, EV Velu, அமைச்சர் பொன்முடி என அதிமுகவில் OPS வளர்மதின்னு சொல்லிட்டு திமுக அதிமுக இரண்டு தரப்பில் உள்ள மூத்த அமைச்சர்கள் தற்சமயம் என்னெல்லாம் தவறு செய்தார்கள் என்பதை பட்டியலிட்டு அவர்கள் செய்த தவறுக்கு தண்டனை வழங்கப்படும் அப்படின்றதையும் நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக திமுக அமைச்சர்களுக்கு 3 ஆண்டிலிருந்து 5 ஆண்டுகளுக்கும் மேலதான் சிறை தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் லஞ்ச ஒழிப்புத்துறை திமுக அமைச்சர்களுக்கு எதிரான அனைத்து ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் கொடுத்திருப்பதன் காரணமாக இந்த வழக்கானது மேலும் மேலும் இழுபறியாக செல்லாம 2 அல்லது 3 நாட்கள்ல திமுகவின் 2 அமைச்சர்கள் ஒரே நேரத்தில் கைது செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக KKSSR Ramachandran மற்றும் தங்கம் தென்னரசு ஆகியோர்களுடைய ஊழல் வழக்கானது பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதிக்குள்ள வழக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இவர்களுக்கு குற்றம் செய்யப்பட்டால் சிறை தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சரியாக இன்றிலிருந்து தொடர்ந்து 3 நாட்கள் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இந்த வழக்கை விசாரணை செய்ய உள்ளார். யார் யாரெல்லாம் திமுகவில் அடுத்தடுத்து கைதாக போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்களிடத்திலிருந்து தப்பிப்பதற்காக உச்சநீதிமன்றத்திற்கு சென்றார்கள் திமுக அமைச்சர்கள். அமைச்சர்களின் அனைத்து முயற்சிகளும் தற்சமயம் தவிடுபடியாயிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.